வணக்கம் மக்களே. 16/3/2025 ஞாயிற்றுக்கிழமை இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில செய்திகள், அந்த செய்திக்கு பின்னால் உள்ள செய்தியின் கண்ணோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். முதல் செய்தியாக வேளாண் பட்ஜெட்டை வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam நான்காவது முறையாக சமர்ப்பித்தார் அப்படிங்கிற செய்தியை வந்து எல்லா பத்திரிகையிலுமே முக்கியமாக தலைப்புச் செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதாவது திமுக ஆட்சி 2021க்கு வந்ததுலேருந்து வேளாணுக்குன்னு வேளாண்மை விவசாயத்துக்குன்னு தனி பட்ஜெட்டு தாக்கல் செஞ்சுக்கிருக்காங்க. அந்த வகையில் பொது பட்ஜெட்டில் நேற்றுக்கு வேளாண்மை விவசாயத்தை பற்றி எந்த இதுவுமே சொல்லலை. அதனால் இன்றைக்கி வந்து அதை நேற்றுக்கு வந்து இந்த வேளாண் பட்ஜெட் தாக்கல் செஞ்சுருக்கு. அதில் முக்கியமான சில குறிப்புகள்லாம் என்ன அப்படின்னா, விவசாய திட்டங்களுக்கு 45,000 கோடி, அதேமாரி பயிர்க்கடன் வந்து 17,000 கோடி தராங்க. அதாவது திரும்ப திரும்ப விவசாயிகளை வந்து கடனில் தான் தள்ளுறாங்க. பயிர்க்கடன் வந்து 17,000 கோடி வந்து ஒதுக்கி இருக்கிறதாகவும், நெல் சாகுபடி அதிகரிக்கிறதுக்கு 160 கோடி ஒரு சிறப்பு திட்டம், அதுக்கப்புறம் 1000 உழவர் சேவை மையங்கள் அது அந்த மாதிரி அமைக்கிறது மாதிரியும், அப்புறம் பனை வளர்ப்பை வந்து பனை மரத்தை வளர்க்கிறதுக்கு அடுத்து அந்த பனை விநியோகம், பனை விதை வந்து 10 லட்சம் பனை விதை விநியோகிக்கப்படும் அப்படின்னு பல திட்டங்கள், அப்புறமேல வந்து உழவர் சந்தை, இந்த மாதிரி பல திட்டங்கள்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் சில குறைகள்லாம் இருக்குது. என்ன அப்படின்னா, அதாவது அந்த நெல் கொள்முதல் செய்கிறது வந்து பாதுகாக்கிறதுக்கு குடோன் அமைக்கிறதுக்கான திட்டங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு. அந்த திருவாரூர், அதேமாதிரி மயிலாடுதுறை அந்த பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா டிபிசி சென்டர்ஸ்லாம் வந்து மழை காலங்களில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்கள்லாம் வந்து திறந்த வெளியில் இருக்கிறதுனால மழையில் மூழ்கிற செய்தியெல்லாம் நம்ம அப்பப்போ பார்க்க முடியுது. அதை பற்றிலாம் வந்து இந்த குடோன்லாம் கட்டித்தரணும் அப்படிங்கிறது விவசாயிகளோட ரெண்டு நாள் கோரிக்கை. பட் அதெல்லாம் எதுவுமே இல்லை இந்த வேளாண் பட்ஜெட்டில். அதே மாதிரி இந்த அதாவது 45,000 கோடி ஒதுக்கீடு அப்படிங்கிறதுக்கான அந்த சோர்ஸு ஆதாரம் எப்படி இந்த பணத்தை வந்து கொண்டு வர போகிறாங்க, செலவு செய்ய போகிறாங்க, அந்த மூலதனம் எப்படிங்கிறத பற்றியும் சொல்லலை அப்படிங்கிறத சில குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. இதுதான் வந்து முதல் செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து ரெண்டாவது செய்தி, இன்டர்நேஷ்னல் நியூஸை பொறுத்த மட்டும் அமெரிக்கா இராணுவம் வந்து ஈராக் நாட்டில் ISIS அந்த தீவிரவாத அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தீவிரவாத அமைப்புடைய இரண்டாம் கட்ட முக்கிய தலைவர் அபு கதிஜா அப்படிங்கிறவரை நேற்று ஈராக்கில் வந்து ஏவுகணை மூலம் தாக்கி இது பண்ணியிருக்காங்க, கொலை செஞ்சுருக்காங்க. அதாவது அவரை வந்து இது பண்ணியிருக்காங்க, தீர்த்து கட்டியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. இந்த ISIS அந்த தீவிரவாத அமைப்பின் முக்கியமான ஒரு தலைவர் தான் வந்து இந்த அபு கதிஜியா. இவர் தான் நேற்று கொல்லப்பட்டிருக்காரு. இவர் அபு கதிஜியா மீது இவர் வந்து நிறைய தீவிரவாத நடவடிக்கை, அதாவது சிரியா, ஈராக் போன்ற பகுதிகளெல்லாம் வந்து ISISோட தீவிரவாதத்தோட முக்கிய செயல்பாட்டு காரணமாக இருக்கிறார். இவரான நெடுநாட்களாக தேடிக்கிருக்கு. ஈராக்கில் இன்றைக்கி 2500 அமெரிக்க வீரர்கள் அங்கே தங்கியிருக்காங்க. நேற்றுக்கு திடீர்னு தகவல் வந்திருக்கு, இந்த மாதிரி அபு கதிஜா வந்து அந்த ஈராக்கில் வடமேற்கு அந்த பகுதிகளில் வந்து சுற்றி திரிகிறார் அப்படின்னு. இதை உடனே சேட்டலைட் மூலம் கண்காணித்து அவரை வந்து சேட்டலைட் இது மூலமே இது மூலமே ஏவுகணை மூலமே வந்து அமெரிக்கா வந்து இது பண்ணியிருக்கு, தீர்த்து கட்டியிருக்கு அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. இது வந்து இந்த தீவிரவாத ஒழிப்பில் ஒரு முக்கிய நிகழ்வாகவும் பார்க்கப்படுகிறது. அபு கதீஜாவோட கொல்லப்பட்ட மரணம் வந்து இவர் பல நாடுகளில் வந்து தீவிரவாத செயலுக்கு பின்னிருந்தார் அப்படிங்கிற செய்தியும் நம்ம பார்க்க முடிகிறது. இதுதான் ரெண்டாவது செய்தியாக. அதுக்கப்புறம் வந்து சுனிதா வில்லியம்ஸ் அவங்க வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், அதாவது விண்வெளியில் உள்ள அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் இருக்கிறாங்க. அவங்க வந்து நாடு திரும்புறதுல கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு. அதாவது அவங்க அனுப்பிச்ச அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்டு, அதாவது விண்கலத்தில் ஹைட்ராலிக் அதில் ஏற்பட்ட பிரச்சனைலாம் அவங்க நாடு திரும்புறதுல கொஞ்சம் தள்ளி போடுறது பிடிச்சி. இந்நிலையில் அந்த எலான் மாஸ்க் அவருடைய நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் அதற்கு சொந்தமான ஸ்பேஸ் கிராஃப்ட்டு அது வந்து புறப்பட்டு சென்றிருக்கு. டிராகன் அப்படிங்கிற அந்த ராக்கெட்டு, இந்த ஃபால்கன் 9 அப்படிங்கிற அந்த விண்கலம் அதான் வந்து இப்போ கூட்டிகிட்டு வரப்போகுது. இது வந்து அதாவது ஸ்பேஸில் வந்து விண்வெளி, அதாவது வெளிநாட்டு சுற்றுலாக்கள் பயணிகளை வந்து கூட்டிகிட்டு போகிறது மாதிரி, அதாவது இது வரைக்கும் வெளிநாட்டு சுற்றுலாக்கள் வந்து நாடுகளை சுற்றி பார்க்குறது மாதிரி சுற்றுலா பயணிகளை வந்து ஸ்பேஸுக்கு கூட்டிகிட்டு போகிறது தான் வந்து எலான் மாஸ்கோட அந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோடைய ஒரு நோக்கம். இதில் 10வது முறையாக இந்த நேத்திக்கு கிளம்பிய, அதாவது 2-3 நாட்களுக்கு முன்னாடி கிளம்பிய அந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் சுற்றுலா பயணிகள் வந்து இதுக்கு ISS அந்த இதுக்கு இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் திரும்பி சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் திரும்பி வருவார்கள் அப்படிங்கிற எதிர்பார்க்கப்படுகிறது. டிராகன் அப்படிங்கிறதா அந்த ஸ்பேஸ் கிராஃப்டோட பேர், ஃபால்கன் 9 அப்படிங்கிறது அந்த விண் ராக்கெட்டோட பேர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் விரைவில் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் வந்து பூமி திரும்புவாங்க, அதாவது நாடு திரும்புறது மாதிரி பூமிக்கு வருவார்கள் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இங்கேருந்து போனதுலேயே ஒரு 4 பேர் போகிறாங்க, அங்கே திரும்பி வர்றதுலேருந்து 4 பேர் திரும்பி வராங்க அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடிகிறது. இந்தியாவில் இஸ்ரோவும் இந்த மாதிரி விண்வெளியில் ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டு இருக்குது. 2034 இது நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் அந்த வாக்காளர் அடையாள அட்டை இது தொடர்பாக சமீபத்தில் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி வந்து ஒரு பிரச்சனையை எழுப்பியிருந்தாங்க. அதாவது இரு நபர்களுக்கு வெவ்வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரே அந்த வாக்காளர் எண் இருக்குது, அது இது வந்து ஊழல் செய்கிறதுக்கும் தேர்தல் சமயத்தில் வந்து கள்ள ஓட்டு போடுறதுக்கும் வந்து வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி இது மூலம் தான் பிஜேபி வந்து பல மாநிலங்கள் ஆட்சியை பிடிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை விதிச்சிருந்தாங்க. இதுக்கு மறுப்பு தெரிவித்த தேர்தல் ஆணையம் இப்போ இந்த வாக்காளர் அடையாள அட்டையை வந்து ஆதாரோட இணைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. ஏற்கனவே 2014-15 இதற்கான முயற்சியை ஈடுபட்டாங்க. ஆனால் அது வந்து அப்படியே விட்டு போச்சு. இப்போ திருப்பி புதுசாக பதவியேற்றிருக்கிற அவர் தேர்தல் ஆணையர் வந்து வர்ற 19ஆம் தேதியிலேருந்து இதற்கான மீட்டிங்கை போட்டு வாக்காளர் அடையாள அட்டையோட ஆதாரை இணைச்சிட்டா இனிமேல் நாடு முழுவதும் ஒரே எண்ணாக தான் இருக்கும் அப்படிங்கிறதான் அதற்காக அந்த பணியில் துவங்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து ஒரு செய்தி, அதாவது விசா தடை, அது மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுலேருந்து அமெரிக்காவில் அதிரடி நடவடிக்கைலாம் எடுத்துக்கிருக்காரு. அதில் வந்து அந்த குடியுரிமை சட்டம் அதெல்லாம் நிறையா கொண்டு வந்து நாடு கடத்திக்கிருக்காரு. இல்லீகல், அதாவது சட்டத்துக்கு புறம்பாக தங்கியிருந்தவங்களாம். இந்நிலையில் அமெரிக்கா வந்து என்ன செய்யுதுன்னா 41 நாடுகளுக்கு விசா தடை விதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி, அந்த நாட்டிலேருந்து அமெரிக்காவுக்கு யாரும் செல்ல முடியாது அப்படின்னு. அந்த 41 நாடில் பாகிஸ்தான், ஈராக்கு, அதேமாதிரி வடகொரியா போன்ற பல நாடுகள் அந்த லிஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அமெரிக்கா வந்து உள்நாட்டு பாதுகாப்பை பலப்படுத்துகிறத முக்கியமாக இருக்குது அப்படிங்கிறது. அப்புறம் அந்த ரயில்வே தேர்வு லோக்கோ பைலட் இன்ஜின் உதவியாளர் அப்படிங்கிற அந்த போஸ்ட்டு, அதில் 2 ஸ்டேஜாக நடக்கும். முதல் கட்டம், ரெண்டாவது கட்டம் அப்படின்னு. டயர் 1 வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நடந்துச்சு, தமிழ்நாட்டில் எழுதுகிறவங்களுக்கு, இளைஞர்களுக்கு. இப்போ டயர் 2 அதில் வந்து ஒரு 6000 தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்கள் எழுதுகிறாங்க. இவங்களுக்கு சென்டர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்து மாநிலமான ஆந்திரா, தெலுங்கானாலாம் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு தமிழர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடாக எதிர்பார்க்கப்படுகிறது. இது வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்நிலையில் இவர் வந்து மதுரை எம்பி சு வெங்கடேசன் இது தொடர்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. பாமக தலைவர் அன்புமணி ராமதாசும் இதுக்கு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு சென்டர், அந்த தேர்வு மையங்கள் தமிழ்நாட்டிலே இருக்கணும். பக்கத்து மாநிலத்திலிருந்து அவங்களால இங்கேருந்து போயிட்டு அவங்கள போயிட்டு வர முடியாது. இன்னொன்று வந்து அதற்கான செலவுகள் வந்து அதிகமாகும். அவங்களே வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பக்கத்து மாநிலத்தில் போட்டால் அவங்களுக்கு வந்து செலவாகும். அதனால் இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி ரயில்வே வாரியத்துக்கு கோரிக்கை விடுத்திருக்கார் அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடியுது. அப்புறம் சென்னையில் கொரட்டூர் அப்படிங்கிற பகுதியில் ஒரு பெண் வந்து குழந்தையை தூக்கிட்டு போகிறாங்க. அவங்கள வந்து ஒரு மாடு முட்டுற காட்சி வீடியோ வந்து வைரலாக இருக்குது. அந்த மாடு வந்து திரும்ப திரும்ப அந்த பெண்ணை முட்டி தூக்கி வீசிடுறதை பார்க்க முடியுது. நல்லவேளை அந்த குழந்தையை காப்பாற்றிட்டாங்க. இது சமீப காலமாக இது வந்து அதிகமாகிட்டே இருக்குது. நாய்கள் தொல்லை, அதேமாதிரி தெருவில் வந்து இந்த மாதிரி மாடுகளெல்லாம் சுற்றி திரியக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சென்னை கமிஷனர் ராதாகிருஷ்ணன் இருக்கையிலே வந்து தடை உத்தரவு பிறப்பிச்சு. ஆனால் வந்து அதை யாருமே மதிக்கிறதில்ல. இதற்கான சட்டங்கள் கடுமையாக கொண்டு வரப்படணும். இப்போ இது அதிகபட்சம் போனால் இந்த மாடை பிடிச்சிட்டு போய் அந்த மாட்டோட ஓனருக்கு வந்து 10,000 தான் ஃபைன் போடுவாங்க. இதே சமயத்தில் அந்த பெண் இறந்துருந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதனால் மாடுகளை இந்த மாதிரி திறந்த வெளியில் விடுறதும் தப்பு. அதே மாதிரி அந்த மாதிரி விட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி மனிதர்கள் தாக்கப்பட்டால் அவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வலுத்துள்ளது அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடியுது. அப்புறம் இந்தியா மியான்மார் வந்து ஒரு எப்பயுமே அங்கே வந்து ஒரு ஜனநாயக ஆட்சியே கிடையாது, இராணுவ ஆட்சி தான் நடந்துருக்கு. அங்கே ஏகப்பட்ட தீவிரவாத குழுக்கள்லாம் வந்து போராடிக்கிருக்காங்க. அங்கே வந்து சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்குது.
அங்கேருந்து நிறையா தீவிரவாத குழுக்கள் இந்தியாவுக்குள்ளே உள்ளே வர்றது, அந்த மாதிரி 4 மாநிலங்கள் வந்து இந்தியா பார்டரை வந்து இந்தியாவில் உள்ள 4 மாநிலங்கள் மியான்மரோட ஷேர் பண்ணுது. அதாவது கிட்டத்தட்ட 1243 கிலோமீட்டர் வந்து இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் இடையில அந்த பார்டர் இருக்குது. இதில் வந்து வேலி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி நெடுநாள் கோரிக்கையாக இருக்குது. ஏற்கனவே ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதற்கான பணிகள் துவங்கிருச்சு. இது வரைக்கும் 114 கோடி செலவு பண்ணியிருக்கு மத்திய அரசு. இந்த மீதி உள்ள வேலி அமைக்கும் பணிகள், ஃபென்சிங் பணிகள் வந்து அடுத்த 10 ஆண்டுகளில் முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி மத்திய உள்துறை அமைச்சகம் அமித்ஷா அவர்கள் வந்து அமைச்சர் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற செய்தியையும் நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் வந்து நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து அடுத்த மாதம் இலங்கை செல்கிறார் அப்படின்னு. அதுக்கப்புறம் இலங்கை இந்தியாவுக்கு, இந்தியா இலங்கைக்கு இடையே வந்து பல ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்படும் அப்படின்னு, குறிப்பாக தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை இராணுவத்தால் சிறைபிடிக்கப்படுறது கண்டிப்பாக இந்த இதில் பேசப்படும் அப்படிங்கிற சில கருத்துக்களும். அதுக்கப்புறம் ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து சென்னையில் ஐஐடி ஒரு நிகழ்வுக்கு வந்து கலந்துருந்தார் அப்படின்னா, அவர் வந்து பல இந்த ஹைப்பர் லூப் அந்த அட்வான்ஸ்டு டிரான்ஸ்போர்ட்டில் ரயில்வே பயன்படுத்தப்படும், ரயில்வேயில் அது கொண்டு வரப்படும் அப்படிங்கிற அந்த ஒரு பேட்டி. அதுக்கப்புறம் வந்து வெற்றிவேல் எக்ஸ்பிரஸ் அது வந்து இயக்கப்படும் அப்படின்னு, ஆறுபடை ஸ்தலங்களை இணைத்து இயக்கப்படும் அப்படின்னு. அதே மாதிரி ரயில்வே துறை அமைச்சர்கிட்ட ஒரு முக்கியமான கோரிக்கை வைத்தாங்க. ராஜஸ்தான்லேருந்து நிறையா பேர் தமிழ்நாட்டில் வந்து செட்டில் ஆகி வியாபாரம், இந்த மாதிரி வணிகம், படிப்பு இதெல்லாம் இருக்கிறாங்க. அதனால் சென்னையிலேருந்து ராஜஸ்தானுக்கு ஒரு ட்ரெயின் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்த 15 நாளில் இது நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லி அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் கூறியிருக்கிறார். இதுதான் இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில முக்கியமான செய்திகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.